இனியவர்களே, இதய வணக்கம். திருவருகை காலம் குறித்து நாம் ஆரம்ப நிலையை பேசியிருந்தோம். ஜெபமாலை மாதா துறவற சபையை சார்ந்த அருள் தந்தை ஜோசப் அடிகளாரோடு முதல் திருவருகை காலத்தின் ஆரம்பம், அதன் ஆழம், அதன் நோக்கம், அது என்ன சொல்ல வருகிறது. வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் தம்பி.
ஃபாதர், திருவருகை காலம் முதல் ஞாயிறு கத்தோலிக்க திருச்சபை போதிக்கின்ற படிப்பினை அடையாளங்கள் என்ன?
திருவருகை காலத்துல முதல் ஞாயிறு நம்பிக்கையோட வாழ சொல்லி நமக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற காலமாக இருக்கிறது. அதான் மிக முக்கியம். அப்ப திரு அவை சொல்லுவது இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவின் மீது, கிறிஸ்து பிறப்பு விழா நம்மை தயாரிப்பது என்னன்னா நம்பிக்கையின் காலமாக இருக்கிறது. கிறிஸ்து ஒருவர் நமக்காக மீட்பர் பிறக்க இருக்கிறார். அதனுடைய தயாரிப்பின் காலம் முழுமையா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இது நம்பிக்கையின் அடிப்படையில் ஆரம்பிக்கின்ற காலமாக இருக்கிறது.
ஏற்றப்படுகின்ற மெழுகுத்திரி நிறம்,
ஊதா கலரில் ஏற்றுகிறோம். ஊதா என்பது பொதுப்படையாக சொல்லுகின்ற பொழுது பூச உடுப்பு கூட ஊதா கலர்ல போடுவாங்க, தவக்காலத்தில் போடுவாங்க. ஆனால் இது தவத்தின் அடிப்படையில் அல்ல, ஒரு வரவேற்பின் அடிப்படையில் நான் இறைவனை நோக்கி நம்பிக்கையில் இருக்க இந்த ஊதா கலர் நம்பிக்கை ஒரு ஏக்கத்தின் அடிப்படையில் என்னிடத்தில் அவர் பிறக்க மாட்டார் என்ற ஏக்கத்தின் அடிப்படையில் தயாரிக்கின்ற ஒரு காலமாக அமைகிறது,
ஏற்றப்படும் மெழுகுத்திரி ஊதா நிறமாக நம்பிக்கையின் அடையாளமாக ஏற்றப்படுகிறது.
அடையாளமாக இருக்கிறது. ஆம்,
அந்த நம்பிக்கையை எங்கிருந்து எடுத்துக்கிறது திருச்சபை?
பொது உரையில் சொல்லும் போது சொன்னேன், இந்த ஆபிரகாம் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு பயணிக்கின்றார். தொடக்க நூல் 12வது அதிகாரத்திலிருந்து அவர் கடவுள் அவருக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்னா, கடல் மணற்களை போலவும் விண்மீனின் போலவும் நான் உன் இனத்தை பெருக்குவேன்னு சொல்றார். அவர் 98 வயசு வரைக்கும் குழந்தைய கொடுக்கல. அப்ப அவர் என்ன செய்யறார்? நம்பிக்கையை பிடித்திருக்கிறார், ஆண்டவர் மீது நம்பிக்கை. அதனால தான் அவர் விசுவாசம் தந்தேன்னு சொல்றோம். நாமுமே நாம பாக்குறதுல இயேசு பிறப்பு என்பது ஒரு குடில் தான் பிறக்கிறாரு. பட் அந்த நம்பிக்கையை விட என் உள்ளத்தில் பிறக்கிறாங்க நம்பிக்கையை ஆழப்படுத்துவதுதான் இந்த முதல் வாரம்.
தந்தை சொல்கின்ற வார்த்தையிலிருந்து பார்த்தால் திருவருகை காலத்தில் முதல் ஞாயிறு கிறிஸ்துவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுங்க ஃபாதர்.
ஆமா, கிறிஸ்துவின் மீது நான் சொல்ல வர பெருமை சொல்ல வரல, கிறிஸ்து பிறப்பு அது எனக்கு ஒரு நம்பிக்கையை தரணும், விசுவாசத்தில் ஆழப்படுத்தணும். அந்த கிறிஸ்து பிறப்பினுடைய விசுவாச ஆழம் எங்க இருக்கு அப்படின்னா என்னுடைய இதயத்தில் இருக்கிறது. அதைத்தான் நான் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். வெளி வேடங்களிலும் வெளி உலக அலங்காரங்களிலும் அல்ல, கிறிஸ்து பிறப்பு எனக்கு நம்பிக்கையை வளர்க்கிறது. இந்த கிறிஸ்து பிறந்தால் என்னை பாவத்திலிருந்து விடுவிப்பதற்காக என்ற ஆழமான விசுவாசத்தை, நம்பிக்கையை உருவாக்குவது இந்த முதல் வாரம்.
அருட்தந்தை கூறுகின்ற அந்த கருத்தில் அவர் நம்பிக்கை என்கின்றார். ஆனால் நீ வெளிவேடமாக பார்த்தால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே நம்முடைய அடிப்படை நம்பிக்கைக்கு புறனான நம்பிக்கைகளிலும் வேற்று தெய்வங்களிலும் ஜோசியத்திலும் குறி சொல்றதிலையும் செய்வினையிலையும் நம்பிக்கை சார்ந்த ஆஸ்ட்ராலஜிலையும் நிறைய விஷயத்துல போயிட்டு இருக்காங்களே. இப்படி நம்பிக்கைக்கு எதிராக வாழ்ற இந்த கூட்டம் ஒரு சிலர் தான் குறிப்பிட்ட ஃபாதர். அவர்களுக்கு இந்த நம்பிக்கைக்குள் வர வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களை போன்ற குருக்களுக்கும் இனி திருச்சபை சார்ந்த அனைவருக்கும் இருக்கிற இந்த அவநம்பிக்கை உள்ள சூழ்நிலையில திருவருகை காலம் எங்களுக்கு எப்படி பயன்படும்?
நீ எவ்வளவுதான் இந்த திருஅவை விட்டு குறி கேட்பதிலும் அல்லது சோசியம் பார்ப்பதிலும் உன்னுடைய நம்பிக்கையை தள்ளினாலும், ஆனால் ஆண்டவர் இயேசுவில் ஒரு நம்பிக்கை வரும்னு சொல்றாரு. என்ன விஷயம்னா, ஒரு சாதாரண ஒண்ணு எடுத்துக்கோங்க. ஆண்டவர் உடனே கேட்பாரு, நீ விசுவசிக்கிறியா நான் செய்ய முடியும்னு? அப்போ விசுவாசம் என்பது என்னிடத்துல தான் இருக்க குறி சொல்லுவ இடத்துல நம்பி சொல்வதில் இல்ல. அப்போ இந்த கிறிஸ்து பிறப்பு விழா என்பது என்னுடைய விசுவாசத்தில் தான் அடங்கி இருக்கிறதே ஒழிய, இவர் வந்ததினால் நான் மீட்பு பெற்றேன், இவர் வந்ததினால் நான் ஆழமாக கிறிஸ்தவத்தில் வாழுகிறேன் என்பது அல்ல. நீ என்ன செய்யணும்? அந்த விசுவாசத்தை உள் உணர்வில் கொண்டு வர வேண்டும். இப்போ இறைவாக்கினரை எடுத்துக்கொள்வோம். இயேசுடைய வருகையை முன் தெரிவிக்கின்றார்கள். அவங்களுக்கு தெரியாது அவர் எந்த நேரம் வருவார்ன்ட்டு. ஆனால் வருவார் என்ற ஆழமான நம்பிக்கையை எதிர்நோக்கி ஒவ்வொரு இறைவாக்கினரும் பேசுறாங்க. அதில் சிறப்பாக ஏசாயா இறைவாக்கினர் அற்புதமா பேசுறாரு. அமைதியின் அரசர் அவர் வர இருக்கிறார் அப்படிங்கிறார். அப்ப அவருடைய எதிர்நோக்கு, அவர் சொன்னதுக்கு அப்புறம் எத்தனையோ நூற்றாண்டுகள் கழித்து நம்ம ஆண்டவர் இயேசு பிறக்கிறார். அப்ப நம்பிக்கை என்ற ஒன்றை யூதர்களிடத்தில் விதைத்தது போல நாம எத்தனைதான் நம்பிக்கை இழந்தவர்களாக, எதற்காக நம்ம போறோம் சோசியம் பார்க்க, எதற்காக பிறரிடத்தில் நம்ம போய் கேட்கிறோம் அப்படின்னா, உடனே நமக்கு கிடைக்கணும் ஒரு ஆசை. அது அல்ல. உன்னுடைய ஆசை எதுவாக இருக்க வேண்டும் என்றால், இறைவன் எனக்கு தருவார், அதுவரை நான் காத்திருப்பது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் என் அன்பான சகோதரமே, நம்பிக்கையை ஆழப்படுத்த வேண்டும் என்பதற்கு காத்திருப்பு மிக முக்கியம். எத்தனை ஆண்டுகள் ஆபிரகாம் காத்திருந்தார் ஒரு மகனை ஈண்டெடுப்பதற்காக. அதுபோல நாம் நம்முடைய நம்பிக்கையை காத்திருந்தால் உங்களுடைய காரியங்களில் அத்துணையும் நலமானதாக வளமானதாக அமையும். இதற்கு இடையில் அவசரமாக நான் உடனே ஒரு பணக்காரன் ஆகணும், அவசரமாக என் துன்பங்கள்லாம் போகணும், அவசரமா என்னோட இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்களும் சொல்லி ஜோசியக்காரன்ட்டு மற்றவங்ககிட்ட போய் பார்க்கறதுனால உன் விசுவாச குறைவில் அது முழுமை அடைவதில்லை. அப்போ நீ முழுமை அடைய வேண்டும், அந்த விசுவாசத்தை ஆழப்பட வேண்டும் என்றால் காத்திருக்க வேண்டும்.
அப்ப இதுவரை அவர் மீது வைக்கப்படாத நம்பிக்கையை வேற்று இடத்தில் வைத்திருந்தேன். என் நம்பிக்கையை அவர் பால் வைக்கணும்னா நான் என்ன அடிப்படையில் செய்யணும்?
தம்பி, நீ அடிப்படையில் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய மகத்தான காரியம் என்ன அப்படின்னா, ஜெபத்தில் நிலைத்திருந்து அவருடைய வருகைக்காக காத்திருப்பது. இது ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நான் உடனே அவர் மீது நம்பிக்கை கொள்வதற்கு அவர் எனக்கு சில காரியங்களை செய்யணும். நீ இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு எனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேண்டும் என்று சொல்லி கேட்டுட்டு உனக்கு உடனே ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு வேலை கொடுத்தா நீ அவர் மேல நம்பிக்கை வச்சிருப்பியா? சில நேரம் நீ அவரை மறந்துடுவ. நமது தாய் திருஅவை ஒரு இன்பத்தின் மகிழ்ச்சியின் திருஅவை இல்லை, துன்பத்தோடு பயணித்து வெற்றியை காணுகின்ற திருஅவை. அப்ப அது என்ன செய்கிறது? மனிதனிடத்திலே நம்பிக்கை வளர்ச்சியை உருவாக்குகின்ற திருவையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறப்பார். அந்த பிறப்பை நாம் கொண்டாட வேண்டும் என்றால் நம்பிக்கையும் ஆழமான விசுவாசத்தோடு அன்போடு கூடி காத்திருப்பதில் அமைந்திருக்கிறது. அதுதான் மிக முக்கியம். ஆகவே நான் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய சந்தோஷத்தை என்னுடைய மகிழ்ச்சியும் கேட்டவுடன் ஒருவர் கொடுத்து விட்டால் கொடுத்தவரை நான் மறந்து விடுவேன். அதற்காக காத்திருக்கின்ற பொழுது அவர் கொடுக்கின்ற மாட்சியை மகிமையை உணர்ந்து அனுபவிக்க முடியும். அப்போ நீ என்ன செய்யணும்? காத்திருந்து அதற்காக ஜெபித்திருந்து விழித்திருந்து ஜெபித்திருந்தால் உன் நம்பிக்கை முழுவதும் அங்கே அடங்குகிறது.
அப்படியானால் முதல் திருவருகை காலம் நமக்கு உணர்த்துற பாடம் ஃபாதர், உன் நம்பிக்கையை கிறிஸ்துவை தவிர, கிறிஸ்துவுக்கான தயாரிப்பை தவிர வேறு எதிலும் செலுத்த தேவையில்லை.
தேவையில்லை, அதுதான் உண்மை. ஆனால் அந்த நம்பிக்கைக்காக காத்திருத்த வேண்டும், அது மிக முக்கியம். அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டை தான் நான் சொன்னேன், ஆபிரகாம். புதிய ஏற்பாட்டுல ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். அது ஊதாரி மனிதன் கதையில தந்தை தன் மகனுக்காய் காத்திருந்தார். தம்பி காத்து டெய்லி ஒவ்வொரு நாளும் என் மகன் வருவானா வருவான்னு காத்திருக்கிறார். அது போலதான் கிறிஸ்து பிறப்பு என்பதும் நாம் காத்திருந்து நம்மை தயாரித்து நாம் அவருடைய மனநிலைக்கு உகந்தவர்களாக கிறிஸ்துவுக்கு உகந்தவர்களாக வாழுகின்ற பொழுது நம்ம கேட்கின்ற எல்லாமே நம்பிக்கையோட கிடைக்குது. அதற்கு நான் சொன்னது போல உன்னுடைய தயாரிப்பு என்ன தயாரிப்பு? ஜெபிக்க வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும், பிறரை நிறைவானவர்கள் நினைக்கக்கூடிய மனநிலை வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியங்களோடு கூடி நீ விசுவாசத்தோடு காத்திருக்கின்ற பொழுது எல்லாமே உனக்கு நன்மையானதாக நிறைவானதாக கிடைக்கும். இந்த கிறிஸ்து பிறப்பும் நமக்கு நம்பிக்கையை மட்டுமில்ல மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும்.
திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு நம்பிக்கையின் வழியாக நின்று இறைவன் பிறப்பினை எதிர்பார்த்து காத்திருப்போம் என்ற சிந்தனையோடு விடைபெறுகிறோம். இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்ட தந்தையர்களுக்கு நன்றி.
Thank you.